ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். என்னவோ வீட்டில் இருந்தால் Sunrise பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியும், சன்ரைஸ்னால் என்னன்னே தெரியாதுங்கிற மாதிரியும், அதை புதுசாக பார்க்குற மாதிரியும் நாங்கள் போன இடம் தான் Chennai Marina beach. Early morning beach வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய புறாங்கள்லாம் வரும். இதுக்காக தான் முதல்ல போனதே. இந்த வெக்கேஷனுக்கு எங்கள் வீட்டுக்கு ஏஞ்சலும் அவளோட பாப்பாவும் வந்திருக்காங்க. ஏஞ்சல் வந்து என்னோட நாத்தனார், வேறு யாரும் இல்லை. வீடு பக்கத்தில் இருக்கிற பீச் எல்லாம் பார்த்து போர் அடிச்சதுனால இங்கே போயிருந்தோம். இங்கே வந்து நாங்கள் ஏற்கனவே போயிருந்தோம். இங்கே வந்து புறாங்கள்லாம் நிறைய வரும். இதுங்களுக்கு ஃபுட்டு வந்து போடுறாங்க. அவங்க மட்டும் இல்லை, அதை பார்க்குற நாம் எல்லாருமே பே பண்ணிவிட்டு ஃபுட்டு வாங்கிக்கலாம். அங்கே கொடுப்பாங்க, வாங்கிட்டு நாமளும் போடலாம், ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கலாம். ஆனால் புறா சாப்பிட வரும்போது புறாங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்மளை ஃபோட்டோஸ் எடுத்துக்க ஒத்துக்கிறாங்க. மற்றபடி சும்மா போய் உள்ளே போய் நடுவில் போய் டிஸ்டர்ப் பண்ணுறது இது எல்லாமே அங்கே அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க. ஃபோர் டு ஃபைவ்க்குள்ளே கிளம்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஹஸ்பண்ட். ஆனால் என்ன, நாங்கள் எப்பவும் போல் லேட் பண்ணிட்டோம். நாங்கள் உள்ளே போகும்போதே சன் வந்து ரைஸ் ஆயிடுச்சு. வெளியே இருந்தே பார்த்துட்டோம். பார்த்துட்டு புறாங்களோட பிள்ளைங்க விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புறா பக்கத்தில் கூட்டிகிட்டு போயிருந்தோம் பிள்ளைங்கள. ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போது பயந்துட்டு தான் இருந்தாங்க. கொஞ்சம் தூரமாக இருந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் போக போக எல்லாருமே ஃபுட்டு போடுறது பிள்ளைங்க பார்த்து அப்படி கொஞ்சம் பழகுனதுக்கப்புறம் திரும்ப நாங்களும் எங் பே பண்ணிவிட்டு ஃபுட்டு வாங்கிட்டு புறாக்கு கொடுக்க ஆரம்பித்தோம். பிள்ளைங்களோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க ஃபுட்டு கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங்கில் பயந்துக்கிட்டு இடுப்புலேயே இருந்த பாப்பா இறங்கியாச்சு. இறங்கிட்டு ஃபுட்டு போடுறதுக்கு வந்துட்டாங்க. யாருக்கு தான் புறாங்களோட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறது பிடிக்காது. அதெல்லாம் மொத்தமாக பறக்கும்போது அது பக்கத்தில் இருந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாருக்கும் தான் பிடிக்கும். அதுக்காக எல்லாருமே வந்து சைட்லலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க யாரையுமே அலோவ் பண்ணுறதில்ல. சுற்றிலும் ஒரு கயிறு மாதிரி கட்டியிருக்காங்க. அந்த கயிறுக்கு உள்ளே வந்து யாரும் உள்ளே வரக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஃபுட்டுமே ரொம்ப நேரம் அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் போட்டுட்டு டக்குன்னு ஓடி வந்துடுங்க. ஏன்னா புறாங்கள்லாம் பயப்படும், என்னமோ நம்மளை பிடிக்க வராங்க அப்படின்னு நினச்சி பயந்துட்டு பறந்து பறந்து போயிடும், சாப்பிடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. நாங்களும் ஃபுட்டு போட்டுட்டு வந்துட்டோம். இன்னும் சீக்கிரம் போகும்போது நிறைய புறாங்க இருக்கும். இப்போ டைம் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. மற்ற இடத்துலையும் அங்கங்கே இருக்கும். ஆனாலும் இந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்கும் எப்போவுமே புறாங்க. போட்டாச்சு. இப்போ போட்டுட்டு நாங்கள் ரொம்ப ஸ்லோவாக போட்டுட்டு இருந்தோம். அதுக்காக வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, போடுங்கம்மா வேகமாக போடுங்க, போட்டுட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வேகமாக போட்டோம். வந்ததே Sunrise பார்க்குறதுக்காக தான். நல்லா பாருங்கடா நல்லா பாருங்கடான்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க ஹஸ்பண்ட். அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் தனித்தனியாக எடுத்துக்கிட்டோம். புறாங்களோட அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோம். நாங்கள் ஃபேமிலியாக எடுத்தோம். அப்படியே எல்லாமே எடுத்துக்கிட்டோம். இப்போது செவன் ஓ கிளாக் இருக்கும். இதுக்கு மேலே வந்து அவங்களே அந்த ஃபுட்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அவங்களே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் புறாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுது. இது வந்து டெய்லியுமே இந்த டைமுக்கு அவங்க போடுவாங்கங்கிறதுனால புறாங்க நல்லா பழகிடுச்சு. காலையிலே வந்துடுறாங்க. வந்துட்டு அழகாக திருப்தியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த டைம் ஆனதுக்கப்புறம் அவங்களே கிளம்பிடுறாங்க.
பாப்பா வந்தது புறாக்கு ஃபுட்டு போடவோ இல்லை புறா பார்க்கவோ இல்லை சன்ரைஸ் பார்க்கவோ இல்லை. அவள் வந்தது தண்ணியில் விளாட்றதுக்கு. பீச்சுக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பீச்சுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் நல்லா விளையாடினாங்க. விளையாடிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் சைடில் உட்காந்துட்டு இருந்தோம். அங்கேயும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். கை பிடிக்க வேண்டாம், நானே நடந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக நடந்து வராங்க. பீச் வந்து நல்லா க்ளீனாக இருந்தது. எப்படி அப்படின்னு பார்த்தா க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டிராக்டரே வந்து அழகாக க்ளீன் பண்ணுது. அதனால தான் அவ்வளோ இடம் அவ்வளோ க்ளீனாக இருக்குது. சன்ரைஸ் பார்த்தாச்சு, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Thank you,
Bye.
Next day எங்கே போகணும் அப்படின்னு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.